Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் ஐந்து மாநில தேர்தல் முடிவுகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் நார்வே. கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தெலுங்கானா மாநிலத்தின் புதிய முதலமைச்சராக பதவியேற்றவர் யார்? விடை ஏ ரேவந்த் ரெட்டி. தெலுங்கானா பேரவை மொத்த தொகுதிகள் நூற்றி பத்தொம்போது. இதில் காங்கிரஸ் அறுபத்தி நாலு தொகுதியிலும், பாரதிய ராஷ்டிர சமிதி முப்பத்தி ஒம்பது தொகுதியிலும், பாஜக எட்டு தொகுதியிலும், மஜ்லிஸ் கட்சி ஏழு தொகுதியிலும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு தொகுதியிலும் வெற்றி பெற்றது. நூற்றி பத்தொம்போது தொகுதிகளை கொண்ட தெலுங்கானாவில் நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி ஒரே கட்டமாக நடைபெற்ற தேர்தலில் எழுபத்தி ஒன்று புள்ளி முப்பத்தி நான்கு சதவீத வாக்குகள் பதிவாகின. தெலுங்கானா மாநிலம் உருவாக்கப்பட்ட ஆண்டு பதினான்கு. தெலுங்கானா மாநிலத்தின் புதிய முதல்வர் ரேவந்த் ரெட்டி காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவர். துணை முதல்வர் மல்லுபாட்டி விக்ரம மர்கா. தெலுங்கானாவின் தற்போதைய ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன். தெலுங்கானாவின் முன்னாள் முதல்வர் சந்திரசேகர் ராவ். டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மிசோரம் மாநிலத்தின் புதிய முதல்வராக பதவியேற்றவர் யார்? விடை லால்டு ஹோமா, ஜோரம் மக்கள் இயக்கம் கட்சியைச் சேர்ந்தவர். மிசோரம் பேரவை மொத்த தொகுதிகள் நாற்பது. ஜோரம் மக்கள் இயக்கம் இருபத்தி ஏழு தொகுதியிலும், மிசோ தேசிய முன்னணி பத்து தொகுதியிலும், பாஜக இரண்டு தொகுதியிலும், காங்கிரஸ் கட்சி ஒரு தொகுதியிலும் வெற்றி பெற்றது. மிசோரத்தின் தற்போதைய ஆளுநர் ஹரிபாபு கம்பம்பட்டி. மிசோரத்தின் முன்னாள் முதல்வர் ஜோரம் தங்கா. வடகிழக்கு மாநிலமான மிசோரமில் நாற்பது தொகுதிகளுக்கு நவம்பர் ஏழாம் தேதி ஒரே கட்டமாக நடைபெற்ற பேரவைத் தேர்தலில் எண்பத்தி இரண்டு சதவீதத்துக்கும் மேற்பட்ட வாக்குகள் பதிவாகின. எழுபத்தி நான்கு வயதாகும் லால்டு ஹோமா முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி ஆவார். இவர் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் பாதுகாப்பு பொறுப்பு அதிகாரியாக பணியாற்றியது குறிப்பிடத்தக்கது. டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மத்திய பிரதேச மாநிலத்தின் புதிய முதலமைச்சராக பதவியேற்றவர் விடை மோகன் யாதவ், பாஜகவைச் சேர்ந்தவர். மத்திய பிரதேச பேரவை மொத்த தொகுதிகள் இருநூத்தி முப்பது. இதில் பாஜக நூற்றி அறுபத்தி மூணு தொகுதியிலும் காங்கிரஸ் அறுபத்தி ஆறு தொகுதியிலும் பாரத ஆதிவாசி கட்சி ஒரு தொகுதியிலும் வெற்றி பெற்றது. மத்திய பிரதேசத்தின் தற்போதைய ஆளுநர் மங்குபாய் படேல், முன்னாள் முதல்வர் சிவராஜ் சிங் சௌகான். இருநூத்தி முப்பது தொகுதிகளை கொண்ட மத்திய பிரதேச பேரவைக்கு நவம்பர் பதினேழாம் தேதி நடைபெற்ற தேர்தலில் எழுபத்தி ஏழு புள்ளி எண்பத்தி இரண்டு சதவீத வாக்குகள் பதிவாகின. இதில் பாஜக நூற்றி அறுபத்தி மூணு இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சியை தக்கவைத்து கொண்டது. மத்திய பிரதேசத்தின் இரண்டு துணை முதல்வராக பதவியேற்றுக் கொண்டவர்கள் ராஜேந்திர சுக்லா, ஜெகதீஷ் தேவ்டா, பேரவைத் தலைவர் நரேந்திர சிங் தோமர். டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சத்தீஸ்கர் மாநிலத்தின் புதிய முதலமைச்சராக பதவியேற்றவர் யார்? விடை விஷ்ணுதேவ் சாய், பாஜகவைச் சேர்ந்தவர். சத்தீஸ்கர் பேரவை மொத்த தொகுதிகள் தொண்ணூறு. இதில் பாஜக ஐம்பத்தி நான்கு தொகுதியிலும் காங்கிரஸ் முப்பத்தி ஐந்து தொகுதியிலும் கோண்ட்வானா கணதந்திரா ஒரு தொகுதியிலும் வெற்றி பெற்றது. சத்தீஸ்கரின் தற்போதைய ஆளுநர் விஸ்வபூஷன் ஹரிச்சந்தன், சத்தீஸ்கர் முன்னாள் முதல்வர் பூபேஷ் பகேல். தொண்ணூறு தொகுதிகள் கொண்ட சத்தீஸ்கர் மாநில பேரவைக்கு இரண்டு கட்டமாக நடைபெற்ற தேர்தலில் எழுபத்தி ஆறு புள்ளி முப்பத்தி ஒரு சதவீத வாக்குகள் பதிவாகின. இதில் பாஜக ஐம்பத்தி நான்கு இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றியது. சத்தீஸ்கர் மாநிலத்தின் புதிய முதல்வராக பழங்குடியின சமூகத்தைச் சேர்ந்த பாஜக தலைவர் விஷ்ணுதேவ் சாய் பதவியேற்றுக் கொண்டார். டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ராஜஸ்தான் மாநிலத்தின் புதிய முதல்வராக பதவியேற்றவர் யார்? விடை பஜன்லால் சர்மா, பாஜகவைச் சேர்ந்தவர். ராஜஸ்தான் பேரவை மொத்த தொகுதிகள் இருநூறு. இதில் பாஜக நூற்றி பதினைந்து தொகுதியிலும் காங்கிரஸ் அறுபத்தி ஒன்பது தொகுதியிலும் சுயேச்சை எட்டு தொகுதியிலும் பாரத ஆதிவாசி கட்சி மூன்று தொகுதியிலும் பகுஜன் சமாஜ் இரண்டு தொகுதியிலும் ராஷ்டிரிய லோக் தளம் ஒரு தொகுதியிலும் ராஷ்டிரிய லோக் தாந்திரிக் ஒரு தொகுதியிலும் வெற்றி பெற்றது. ராஜஸ்தானில் ஒரு தொகுதி நீங்கலாக நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது தொகுதிகளுக்கு நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி ஒரே கட்டமாக நடைபெற்ற தேர்தலில் எழுபத்தி மூணு புள்ளி தொண்ணூற்றி இரண்டு சதவீத வாக்குகள் பதிவாகின. கரன்பூர் தொகுதி வேட்பாளர் மரணமடைந்ததால் அத்தொகுதிக்கு மட்டும் தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டது. ராஜஸ்தான் மாநிலத்தின் புதிய முதல்வராக பாஜகவைச் சேர்ந்த முதல் முறை எம்எல்ஏவான பஜன்லால் சர்மா பதவியேற்றுள்ளார்.
ராஜஸ்தான் மாநிலத்தின் புதிய முதல்வர் பஜன்லால் சர்மா. துணை முதல்வராக பதவியேற்றுக் கொண்டவர்கள் தியா குமாரி பிரேம்சந்த் பைரவா. ராஜஸ்தான் மாநிலத்தின் தற்போதைய ஆளுநர் கல்ராஜ் மிஸ்ரா. முன்னாள் முதல்வர் அசோக் கெலாட். நண்பர்களுக்கான கேள்வி: கீழ்காணும் மாநிலங்களில் எந்த ஒன்று ஈரவை சட்டமன்றத்தை பெற்றிருக்கவில்லை? ஆன்சரை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.